ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஓராவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் பதிமூன்றாம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். திருமாலை திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே. திருமால் திருமாலை பிரபந்தத்தை தெரியாதவர்கள் பெருமாளை அறியாதவர்கள் என்று பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். அதிலே இன்று பதிமூன்றாம் பாசுரம். இப்படியாக ஆழ்வார்கள் ஆழ்வார் தொண்டரடிப்பொடியாழ்வார் சம்சாரிகளை நோக்கி பலவிதமான நன்மை பயக்கும் சொற்களை சொன்னார் இதுவரை முன்னர் இந்த பாசுரங்களிலே. ஆனால் அவை அனைத்தும் பலனற்று போனது. ஆயினும் ஆழ்வார் இவர்கள் இத்தனை தாழ்வானவர்களாக உள்ளனரே என்று ஒதுக்காமல் அவர்களின் இழிந்த நிலையை கண்டார். தனக்குள்ளாக இவர்களின் சொரூபம் என்பது ஸ்ரீ ரங்கநாதனுக்காகவே உள்ளது என்பதை அறியாமல் இருக்கின்றார்கள். அந்த ஞானம் அவசியம் இல்லை என்றாலும் வேறு எந்த விதமான விதியும் இல்லாமல் மிக சுலபமாக தங்கள் வாயால் திருவரங்கம் என்று சொன்னாலே போதுமானதாகும். சம்சாரத்தில் இதனால் புல் முளைத்து போய்விடுமே என்று, ஆனால் இதை செய்ய மாட்டேன் என்கிறார்களே என்று வியக்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். எரியும் நீர் வெறிகொள் வேலை மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துளவ மாலை விண்ணவர் கோனையேத்த அறிவிலா மனுஷர் எல்லாம் அரங்கம் என்றழைப்பராகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல் எழுந்து ஒளியுமன்றே. எரியும் நீர் வெறிகொள் வேலை மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறிகொள் பூந்துளவ மாலை விண்ணவர் கோனை ஏத்த அறிவிலா மனுஷரெல்லாம் அரங்கர் அரங்கம் என்று அழைப்பர் ஆகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்து ஒளியுமன்றே என்பதுதான் இன்றைய பாசுரம். எரியும் நீர் அலைகள் வீசுகின்ற நீரையும் வெறிகொள் மாமிசத்தின் துர்நாற்றத்தை உடைய வேலை கடலாலே சூழப்பட்ட மாநிலத்து உயிர்கள் எல்லாம், பெரிய இந்த பூமியில் உள்ள உயிர்கள் எல்லா எல்லோரும் சேதனர்கள் எல்லோரும் வெறிகொள் மிகுந்த மணத்தையும் பூ துளபம் மாலை அழகையும் உடைய திருத்துழாய் மாலையை தரித்துள்ள விண்ணவர் கோனை நித்திய சூரிகளின் நாயகனை என் ஏத்த துதிப்பதற்காக அறிவிலா மனுஷரெல்லாம், இந்த அறிவில்லாத மனிதர்கள் எல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில் திருவரங்கம் என்று சொல்வார்களானால் பொறியில் வாழ் இந்திரியங்களுக்கு கட்டுப்பட்டு இந்த விஷயாந்தரங்களில் ஈடுபட்டு கட்டுப்பட்டு வாழ்கின்ற நரகமெல்லாம், நரகம் போன்ற இந்த உலகம் முழுவதும் புல் எழுந்து ஒளியும் அன்றே, புல் முளைத்து பாழாகிவிடும் அல்லவா என்பதுதான் இந்த பாசுரத்திற்கான பதவுரையாகும். இந்த உலகமானது அலைகள் வீசும் நீர், மாமிசத்தின் நாற்றம் ஆகியவற்றுடன் கடலால் கூடிய கடலால் சூழப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பெரிய உலகில் உலகில் உள்ள மனிதர்கள் அனைவரும் மிகுந்த நறுமணம், அழகு ஆகியவற்றையுடைய துளசி மாலையை சூடி உள்ளவனும் நித்தியசூரிகளின் நாதனும் ஆகிய பெரிய பெருமாளை துதிப்பதற்காகவே உண்டாக்கப்பட்டுள்ளனர். இதனை செய்யாத அறிவற்ற இவர்கள் திருவரங்கம் என்று மட்டுமே சொன்னால் கூட போதும். இதன் மூலமாக புலன்களின் பிடியின் காரணமாக நரகம் போன்றுள்ள உலகங்கள் அனைத்தும் புல்முளைத்து அழிந்துவிடும் அல்லவோ. எல்லாம் அந்த நரகம் போன்றவையெல்லாம் அழிந்து சொர்க்கம் தோன்றும் அல்லவா என்று சொல்கிறார் இந்த பாடலின் மூலம் ஆழ்வார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். எரியும் நீர், அலைகளை வீசி எரிகின்ற நீரை கொண்டதும் மீன்களின் நாற்றம் கொண்டதும் ஆகிய கடலால் சூழப்பட்ட பரந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் எரியும் நீர் என்பதன் மூலம் பரமபதத்தில் சம்சார நெருக்கமில்லாமல் வாழ்கின்ற தகுதி பெற்ற சேதனர்கள் என்றார். எரியும் நீர் வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போல் என்று பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்து எட்டாம் திருமொழியிலே ஐந்தாம் பாசுரத்திலே பெரிய திருமங்கையாழ்வார் கூறுவது போல அலைகளால் நெருக்குண்டு நீர் வெள்ளத்தில் தவிக்கின்ற நரிகள் போலே சம்சாரத்தில் தவிப்பதாக கூறுகிறார். வெறிகொள் மாலை என்பதன் மூலம் ஸ்ரீ ரங்கநாதனின் இனிமையான நறுமணம் கமழும் துளசி மாலையின் நறுமணத்தை அனுபவிக்கும் தகுதி படைத்த இவர்கள் கடலின் மீன் நாற்றம் போன்ற சம்சாரத்தின் துர்நாற்றத்தை அனுபவித்தபடி இருக்கின்றனரே என்கிறார். மாநிலம் ஐம்பது கோடி யோஜனை பரப்புள்ள இந்த பூமி, ஒரு யோஜனை என்பது ஒன்பது முதல் பதிமூன்று கிலோமீட்டர்கள் ஆகும். உத்தேசமாக பத்து கிலோமீட்டர் அல்லது பதினோரு கிலோமீட்டர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பது கோடி யோஜனை பரப்புள்ள இந்த பூமி மாநிலம் உயிர்கள் இந்த உடல் தொடர்பு நீங்கினால் ஸ்ரீ ரங்கநாதனின் ஸ்ரீ கௌஸ்துபம் போன்று அவனுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்க வல்ல தகுதி பெற்றவை அல்லவோ இந்த ஜீவன்கள். இவை இப்படி சிக்கிக் கொண்டனவே. எல்லாம் இப்படி உள்ளவர்கள் யார் என்றால் தாங்கள் சுதந்திரமானவர்கள் என்று எண்ணும் தேவர்கள், அந்த தேவர்களுக்கு அடங்கி நடக்கும் மனிதர்கள். இவர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துளப மாலை விண்ணவர்கோனை ஏத்த. சிறந்த நறுமணம் மற்றும் அழகு ஆகியவற்றை உடைய துளசி மாலையால் மேலும் அழகுடன் காணப்படும் ஸ்ரீ ரங்கநாதனின் அழகில் நித்திய சூரிகள் தோற்று போய் அவனை வணங்கியபடியே இருக்கின்றனர். வெறிகொள் பூந்துளவ மாலை விண்ணவர் கோனை ஏத்த. இவர்களைப் போன்றே அவர்களை அவனை துதித்தபடி இருப்பதற்காக அல்லவா இந்த சம்சாரிகளும் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சிருஷ்டஸ்வம் வனவாசாய. ராமாயணம் அயோத்தியா காண்டத்திலே சுமித்திரை ராகவனிடம், ஸ்ரீராமனிடம், ராமனுடன் நீ வனவாசம் செய்வதற்காகவே பிறந்தவன் என்று இலக்குவனிடம் சொன்னாள் அவனுடைய தாய் சுமித்திரை. சிருஷ்டத்வம் வனவாசாய, உன்னை வனவாசத்திற்காகவே நீ சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறாய், படைக்கப்பட்டிருக்கிறாய் என்று பிறந்திருக்கிறாய் என்று சொன்னாள். ஆக ராமனுடன் வனவாசம் செய்து அவனுக்கு தொண்டு செய்வதற்காகவே இலக்குவன் அவதரித்தான். இது போன்று தன்னுடைய அழகை துதித்து அனு அனுபவித்து துதிப்பதற்காக அல்லவோ எம்பெருமான் அனைத்து உயிர்களையும் படைத்தான். இவை அனைத்தும் ஞானம் நிறைந்தவர்களுக்கு மட்டுமே கிட்டும் பேராக உள்ளது. இவை அறிவில்லாத தாழ்வான சம்சாரிகளுக்கு கிட்டுமா என்ற ஐயம் எழலாம். இதற்கான விடையை அருளுகிறார் ஆழ்வார். அறிவிலா மனுஷரெல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில், ஞானமெல்லாம் வேண்டாம், தொண்டு எல்லாம் வேண்டாம், அரங்கம் என்று சொன்னால் போதும். அறிவிலா மனுஷரெல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில், அறிவு பெறக்கூடிய மனித பிறவி எடுத்த பின்னரும் அறிவற்றே இருந்தனர் என்றாலும் கூட திருவரங்கத்தின் மீது அத்தனை ஈடுபாடு இல்லாமல் இருந்தாலும் திருவரங்கம் என்று சொன்னாலே போதுமானது. ஆகில் என்று ஏன் கூறினார் என்றால், பாவங்களால் சூழ்ந்தவர்கள் இப்படி திருவரங்கம் என்று கூட கூற இயலாது என்பது கருத்து. அப்படி அவர்கள் திருவரங்கம் என்று சொன்னால் பொறியில் வாழ் நரகம், இந்திரியங்களின் பிடியில் சிக்கியுள்ள இந்த உலகத்து மக்கள் அனைத்து விதங்களாலும் தங்களிடம் தப்பிச் செல்ல இயலாதபடி புலன்கள் மக்களை சிக்க வைப்பதால் அவற்றை பொறி என்று சொன்னார். நரகம் அறிவற்றவர்களுக்கு எமலோகம் மட்டுமே நரகம் என்று தோன்றும். ஆனால் அறிவுள்ளவர்களுக்கு இந்த சம்சாரமே நரகமாக தோன்றும். நன்றும் அஞ்சுவன் நரகம் நான் அடைதல் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்லுவார். அப்படி அதை இதைத்தான் அவர் சொன்னார். நன்றும் அஞ்சுவன் நரகம் நான் அடைதல் எல்லாம் புல் எழுந்து ஒளியும் அன்றே. திருவரங்கம் என்று சொன்னால் அனைவரும் பரமபதம் சென்று விடுவதால் இந்த உலகில் உயிர்கள் இல்லாமல் புல் முளைத்து விடும் அல்லவா என்று மற்றும் ஒரு விதமாகவும் வியாக்கியான சக்கரவர்த்தி உரை சொல்கிறார். நல்ல அற்புதமான ஒரு பாடல். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். எரியும் நீர் வெறிகொள் வேலை மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துளப மாலை விண்ணவர் கோனை ஏத்த அறிவிலா மனுஷரெல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்து ஒளியுமன்றே. அரங்கம் என்று சொன்னாலே போதும், அவன் பெயர் சொல்லக்கூட வேண்டாம், அவனுடைய அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டாம், அரங்கம் அவன் இருக்கக்கூடிய திருவரங்கம் என்று சொன்னாலே போதும், அனைவரும் உய்வார்களே என்று கவலைப்படுகிறார். அதை கூட செய்யாமல் இருக்கிறார்களே இவர்கள் மக்கள் என்று வருத்தப்பட்டு சொல்லுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்தின் மூலம். எரியும் நீர் வெறிகொள் வேலை மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துளவ மாலை விண்ணவர் கோனை ஏத்த அறிவிலா மனுஷரெல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்து ஒளியும் அன்றே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனை தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர், உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.